கூட்டம்.
அப்படி சொல்லு.
உள்ளத்தை உள்ளத்தை கொள்ளையடித்த கூட்டம்.
ஆமா, கொள்ளை கூட்டம்னா வேற.
அதனால ஆமா, இது உள்ளத்தை கொள்ளை கொள்ற கூட்டம்.
திருடர் கூட்டத்துக்கு பேர் தான் கொள்ளை கூட்டம்.
கூட்டம் எக்கச்சக்கமா இருக்குது. யாரும் சத்தம் போடக்கூடாது, மூச்சு விடக்கூடாது.
ஏய், மூச்சுலாம் செத்து போயிருமியா.
நீ செத்தாலும் பரவாயில்ல ஐயா, ஆளுக்கு
ஏண்டாப்பா?
அந்த நிலைமையில தான் இருக்கிற நானு.
நாலு நாலு பச்சை தின்னுபிட்டு வந்திருக்கிறீங்க.
பச்சை ரெண்டு ரெண்டு பச்சை கேசரி, உருளைக்கிழங்கு பொரி, முட்டைகோசு.
நவ்வாலு பச்சை. ஆமா, ஐயோ சாமி, இத்தனையெல்லாம் தின்னுபிட்டு வந்திருக்கிறேன். கொட்டாயி கவிச்சோ எடுத்துட்டு நீங்க மூச்சு விட்டீங்கன்னா அதனால அமைதி காக்கணும், சத்தம் போடக்கூடாது.
ஏய் ஏய், சத்தமில்லாத விடுவாங்க.
ஐயா ஆமா, அந்த வேலையை மட்டும் வச்சுக்கோங்க.
சைஸா மெதுவா.
மெது மெதுவா விட்டுட்டாங்கன்னா உள்ள யாரும் உட்கார முடியாது.
எல்லாம் கலகலகலன்னு இருக்கிறீங்க, எல்லாம் கலகலன்னு இருக்கிறீங்க.
குடு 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 குடுன்னு வெளியில வந்துடணும்.
ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க. அப்பா, இப்படிதான் கலகலன்னு மல்லிகை பூ மாதிரி இருக்கணும். ஆனா இப்பெல்லாம் மல்லிகை பூ மாதிரி தான் கலகலன்னு இருப்பாங்க. மணி மூணான எல்லாம் வாழை பூ தொங்குற மாதிரி தொங்கிடுவாங்க. நாம என்ன ஐயோ ஐயோ ஐயோ,
சத்தம் சத்தம். ஓய், என்ன அப்படி கவுச்சு பண்றீங்க?
ஒரே கவிச்சு பண்ணக்கூடாது.
அது சாப்பிட்டதே அதுக்குதான், சத்தம் போடாம இருக்கணும். அதனால கூட்டம் நல்லா இருக்குது. ஆமா, அவங்க எல்லாம் ஏன் இப்படி நிக்கிறாங்க?
எதுக்கு நிக்கிறாங்கன்னு சொல்லு.
அவங்க ஏன் நிக்கிறாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
எல்லாம் நம்ம மாமா தான்.
உங்க மாமனா இருக்கட்டும், மச்சானா இருக்கட்டும், ஆனா இப்ப ஏன் ஏன் இப்படி கத்திக்கிட்டு நிக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் தெரியும்.
எது எதுக்கு நிக்கிறாங்க? என்ன
ஏன் இப்படி நிக்கிறாங்கன்னா நல்லா கேளுங்க. நேற்று இப்படிதான் எடப்பாடி பக்கத்துல நாடகத்து போயிருந்தோம். அந்த ஊர்ல கூட்டம் எக்கச்சக்கமான கூட்டம், சூப்பரான கூட்டம்.
எப்படி எப்படி கூட்டம்? ஆ
இதை விட மூணு மடங்கு குறைவா இருந்தது.
ஏய், அதிகமா சொல்லு. சொல்லு.
அப்புறம் அந்த ஊர்ல நிறைய பேர் உட்கார்ந்துகிட்டு கூத்து பார்த்தாங்க. ஆனா இது மாதிரி பத்து பதினஞ்சு பேர் மட்டும் மைனர்கள் நின்னுகிட்டே கூத்து பார்த்தாங்க. எனக்கு சந்தேகமாச்சு, ரொம்ப நேரமா நின்னுகிட்டே பாக்குறாங்க. எனக்கு அந்த ஊருக்காரரை கூப்பிட்டு, ஐயா இத்தனை பேரும் எல்லாம் உட்கார்ந்துகிட்டு பாக்குறாங்களே, இந்த பத்து பதினஞ்சு பேர் மட்டும் ஏன் நின்னுகிட்டு பாக்குறாங்க அப்படின்னு அந்த ஊருக்காரரை கேட்டேன். அதுக்கு அந்த ஊருக்காரர் சொன்னாரு,
ஏய்
உட்கார்ந்து பாக்குறவங்களுக்கு எல்லாம் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, நின்னுகிட்டு பாக்குறவங்க எல்லாம் நேற்று தான் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டு வந்தாங்க.
ஏய், அது அந்த ஊர்ல,
அங்க அங்க உட்கார்ந்தா தையல் விட்டு போயிருந்தா அவங்களால உட்கார முடியாது.
அந்த ஊருக்காரரு.
ஆனா உங்களை விட்டா நீங்க அஞ்சாறு பெத்துருவீங்க.
சரி.
அதனால அமைதியா இருங்க. ஆனா அப்படியே நின்றுட்டு போகக்கூடாது. ஆமா, போ அப்படி போனீங்கன்னா சீ பிடிச்சி
எங்க தையல் இல்லையா?
தையல போட்டு அப்படியே அதனால பேருமை கொண்ட பெரியோர்களே, பெருமதிப்புக்கு மரியாதைக்குரிய தாய்மார்களே, நாடக கலா ரசிகர்களே, இன்னும் நல்லவர்களே, சான்றோர்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்குமே எங்கள் மாட்டியாம்பட்டி ஸ்ரீ சரஸ்வதி நாடக சபா கலைக்குழுவின் சார்பாக முதற்க நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். அதாவது இன்று
ஓய்
நமது முருகப்பெருமானுடைய கோயில் பங்குனி உத்திர திருவிழா முடிந்து இன்று வேண்டுதலை பிரார்த்தனை நாடகம் ஏற்பாடு செய்திருக்கார்.
ஆ சரி. ஆ
யாரு?
யாரு? கோவிந்த மாமா அவர் தான் கடப்பாறை வச்சுக்கிறாரு. கடப்பாறை கந்தசாமி மாமா. எப்படி நோண்டுறாரு பாரு.
ஐயா ஐயா,
கோவிந்த மாமா
யாரு உங்க உங்க குடும்பத்தை உங்க பேரா?
சீட்டா
கோவிந்தண்ணன் அவர்களுடைய குடும்பத்தார்கள் எல்லாம் இந்த முருகப்பெருமானுக்கு வேண்டுதலை வைத்து அந்த வேண்டுதலை பிரார்த்தனை நிறைவேறியதனால் இன்று இந்த நாடகத்தை ஏற்பாடு செய்திருக்கார்கள். நாடகத்தை வைத்த அந்த அன்னார் அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கும் மற்றும் கோயிலை சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் ஊர் முக்கியஸ்தர்களுக்கும் இளைஞர் மன்றத்தார்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் கூத்து பார்க்க வந்தவங்களுக்கும் அங்கே குப்புறப்படுத்து தூங்குறவங்களுக்கும்
ஏய் ஏன் அவங்கள மட்டும் இவ்வளவு எச்சரிக்கா?
ஐயா, அவங்களுக்கு தான் முதல்ல வணக்கம் சொல்லணும்.
எப்படி?
ஏன்னா என்ன காலையில என்ன கூத்தாடினாங்களோ போங்கடான்னு போவோம்.
ஆ அதே தான் என்ன என்னன்னு சொல்லுவாங்க.
அதனால அவங்க கூத்து
கூலி கூத்து என்ன கூத்துனா என்னம்பாங்க?
அது என்ன எனக்கு கூத்து கூத்தாடினாங்க அப்படின்னு போயிடுவாங்க. ஆனா அப்படியெல்லாம் இல்ல, எல்லாரும் நல்லபடியா இருக்க எல்லா வல்ல முருகனை வேண்டிக் கொண்டு எங்கள் நாடகத்தை துவக்கிறோம். நன்றி, வணக்கம். கூட்டமாய் கூடியிருக்கும் ஐயா மாறு அடுப்பாக தவந்துட்டாலும் ஆதரிக்க வேண்டும் ஐயா. கோமாளி பாட்டு நீங்க குணமுடன் கேட்டு, கோமாளி பாட்டு நீங்க குணமுடன் கேட்டு அடுப்பாக தவந்துட்டாலும் ஆதரிக்க வேண்டும் ஐயா. என் அலங்காரம் கடுகளை பார்த்து வந்தாலும் பாருங்க, இந்த திருவிழாவுக்கு வந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் நன்றி. ஆனா அண்ணா, எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை ஆகி போச்சு.
என்ன
அந்த பிரச்சனை என்னன்னு தெரியுமா? அது என்னன்னு கேளுங்க, நல்லா கேளுங்க. எனக்கு கல்யாணம் ஆகி எனக்கு கல்யாணம் ஆகி எங்க மாமனார் வீட்டுல நோம்பி போட்டாங்க.
சரி, உங்க மாமனார் வீட்டுல மாரியா நம்பி.
ஆமா ஆமா, நோம்பிக்கு மருமகனையும் மா மாப்பிள்ளையும் பொண்ணையும் கூப்பிடணுமே அப்படின்னு எங்க மாமனார் வந்து, மருமவனே மருமவனே ஊர்ல நோம்பி போட்டிருக்கிறோம், நீயும் பொண்ணு வந்து நோம்பியில கலந்துக்கோன்னு கூப்பிட்டாரு.
சரி, ஆமாங்க. ஆ ஆ நோம்பி போட்டுருக்குறாங்க வந்து. சரி, யாரு உங்க மாமனாரு?
ஆமா, நான் என்ன செஞ்சேன், காட்டுல கொஞ்சம் வேலை இருந்தது, வேலை செஞ்சுக்கிட்டு, மாமா எனக்கு காட்டுல கொஞ்சம் வேலை இருக்குது, உங்க பொண்ணு முதல்ல கூப்பிட்டு போங்க, நான் அப்புறமா வர்றேன் வர்றேன் அப்படின்னு சொன்னேன்.
ஆ வேலை ஆ ஆ வேலை இருக்குது, கூட்டிட்டு போங்க, காட்டு வேலையை முடிச்சுட்டு அப்புறம் வர்றேன். ஆ சரி, என்ன பண்ண?
ஏன் பொஞ்சாதி என்ன செஞ்சா, அவங்க அப்பா கூப்பிட வேகத்துல வீட்டுல இருந்த சோத்தையும் பழசையெல்லாம் தூ ஊத்தி நாய்க்கு ஊத்திட்டு அவ பார்க்க போயிட்டான்.
ஆ சோறு கீரெல்லாம் எடுத்து நாய்க்கு ஊத்திட்டு போயிட்டான்.
வெறும் சட்டியோடு போயிட்டான்.
வெறும் சட்டி வச்சுட்டு.
ஆமா, நான் வேலையெல்லாம் செஞ்சுட்டு பசி, பயங்கரமான பசி.
ஆ பசி
சரி ஒரு வாய் சோறு தின்னுட்டு மாமனார் வீட்டுக்கு போலாம் அப்படின்னு நேரா வீட்டுல
போலாம். ஏய் நம்ம பாப்பா. ஆ
மாமனார் வீட்டுல போய் சோறு தின்னுக்கலாம்.
ஆ
சத்தம் போடாம கேளுங்க, எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை ஆகி போச்சுங்க. மாமனார் வீட்டுல போய் சோறு தின்னுக்கலாம் அப்படின்னு நல்லா டிப் சாப்பா பண்ணிக்கிட்டு நான் நேரா போறேன்.
சோறு தின்னுக்கலாம். ஆ அப்படியே பேண்ட் சர்ட் போட்டுட்டு அப்படியே ஆ மாமனார் வீட்டுக்கு.
ஆமா, போய் பஸ் விட்டு இறங்கினேன்.
ஆ இறங்குன.
எங்க மாமா வந்த உடனே வாங்க மாப்பிள்ள அப்படின்னு கையெடுத்தாரு.
ஆ வா மாப்பிள. ஆ ஏன்னா ஒரு கையை அப்படியே கும்பிடுறதுங்களா இருக்க.
வாங்க வணக்கம்னு கையெடுத்தாரு.
அட ரெண்டு கையும்.
ஆ வணக்கம் மாமா, நல்லா இருக்கிறீங்களான்னு சொன்ன உடனே சரி சரி வாங்க வீட்டுக்கு போனான்னு வீட்டுக்கு கூப்பிட்டு போனாரு.
ஆ ஆ ஏய் ஏண்டா கம்முனு இருக்கடா டேய். ஆ ஆ ஆ ஆ புள்ள வந்துக்கிறா,
வீட்டுக்கு கூப்பிட்டு போனாரு. வீட்டுக்கு போன உடனே எங்க மாமியாவை கூப்பிட்டு, அடியா புள்ள மருமக வந்திருக்கிறான், மருமகனுடைய குஞ்ச பிடிச்சி நசுக்கு.
சாப்பிட்டு சீக்கிரம். கோழி குஞ்சு வா குஞ்சு பிடிச்சுன்னு வச்சுக்கிறேன் உசுரோட பிய.
ஆ அட கோ கோ குஞ்ச சாவாடி மாப்பு அப்படின்னா குஞ்ச நசி குஞ்ச நசுக்கி சாவாடி
கோழி குஞ்சு யோ சாவடு கொஞ்சம் வச்சுக்கணும், அப்புறம் ஜாவரத்தான் வேலை.
சாவ கோழி நல்ல பிரியாணி பளபளன்னு இருக்கணும் அப்படின்ட்டு எல்லாம் பிரியாணி எல்லாம் நல்ல விதமா செஞ்சு வச்சுட்டாங்க.
சாப்பிடு கோழி. ஆ ஆ ஏய் கவனம் இருக்க.
ஏ சத்தம் போடாதீங்க, நான் பசி எப்படா எனக்கு சோறு போடுவாங்கன்னு அப்படியே பசி உசுறு போகுது.
ஆ கோழி பிரியாணி.
ஆமா, நல்ல விதவிதமா சோறு ஆக்கி வச்சிருந்தாங்க.
ஆ சரி.
நான் சரி போய் திங்கலாம் அப்படின்னு போய் உட்கார்ந்தேன்.
ஆ ஆ
என் மாமியா இலைய கொண்டு வந்து போட்டு என் பக்கத்துல உட்கார்ந்துட்டான்.
போட்டு மரும பக்கத்திலேயே ஏதோ கொஞ்சம் பார்த்து பார்த்து வைக்கலாம்னு தான்.
ஆமா ஆஹா, எனக்கு மாமியார்னா சரியான வெக்கம்.
ஐயோ அப்பா,
மாமியாவுக்கு முன்னாடி எதுவும் திங்க மாட்டேன்.
தெங்க மாட்டேன்.
ஐயையோ என்னடா வம்பா போச்சே அப்படின்ட்டு மருமகனே பிரியாணி செஞ்சு வச்சிருக்க தின்னா.
போச்சு. ஆ ஆ சார். ஆ
நான் தான் மாமியாவுக்கு கூச்சப்பட்டுக்கிட்டு
மாமியா வெக்கமா பக்கத்துல தான் வெக்கமாக்குதே.
எனக்கு வேணாம் அத்தை, நான் வர்றப்ப ரெண்டு பிளேடு தின்னுட்டு வந்துட்டேன்.
வேண்டாத்த பாவத்தை கழிச்சிட்டு போயிருக்குமே.
எதுக்கு பிளேடு இல்லையே, ரெண்டு பிளேடு பிரியாணி தின்னுட்டேன், எனக்கு வேண்டான்னு.
பிளேடு சாப்பிட்டேன். வேண்டாம் போகுது.
ஆனா பசி உசுறு போகுது. ஆ சரி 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 சோறு பிரியாணி வேணாங்கிறீங்களே, நம்ம தோட்டத்துல விளைஞ்ச நெல்லு எள்ளு அது இடிச்சு குத்தி வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ எள்ளு எள்ளு அடிச்சிருக்கிறேன். ஆ
ஒரு அந்த ஒரு புண்டை வச்சிருக்கிறோம்
அட உருண்டை ஒரு உருண்டை வச்சிருக்கிறேன்.
வச்சிருக்கிறேன், இதை தின்னு மாப்பிள்ள அப்படின்னு.
இதையாவது சாப்பிடு, பிரியாணி தான் போயிட்டு போகுது.
அப்படின்னு உடனே கோவம் வந்துச்சு. கேட்ட என்ன போய் இது திங்க சொல்றியே, ஏன் பாக்குறவன் புண்ணாக்கு மடையம்பாங்களா, எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு.
என்ன சொல்றீங்க? ஆமா வேண்டாம்.
ஆனா பசி உசுறு போகுது, எப்படா நம்ம திங்கலான்னு எனக்கு ரொம்ப இது வேதனை.
போகுது. வேதனை.
உடனே என்ன செஞ்சேன், ஆஹ் இதெல்லாம் வேண்டாம் அத்தன்ட்டேன்.
ஆ வேண்டாம்.
சரி மாப்பிள்ள, நம்ம ஊர் டெட்டு கொட்டாயில பழைய படம் போட்டிருக்குது, போய் படம் பார்த்துட்டு வா அப்படின்னு ரெண்டாவது ஷோவுக்கு போனேன்.
ஆ போட்டு பார்த்துட்டோம். ஆ ஆ வீட்டுக்குள்ள படுத்துக்கிட்டாங்க.
ரெண்டாவது ஷோ பார்த்துட்டு வந்தா எல்லாம் வீட்டுல படுத்துக்கிட்டாங்க. எனக்கு ஒரு கட்டிலையும் ஒரு கருப்பு பெட்ஷீட்டும் போட்டு விட்டு அவங்க உள்ள போய் போய் படுத்துக்கிட்டாங்க.
ஆ அவங்க உள்ள நீ வெளியே.
ஆமா, எனக்கு பசி, நான் இடுப்புல வேட்டி நிக்க மாட்டேங்குது, என்னடா செய்யலான்னு அப்படியே படுத்தேன்.
ஆ நிக்க மாட்டேங்குது. படுத்த
அந்த பக்கத்திலேயே இந்த உரல் எள்ளு உரல் இருந்தது.
எள்ளு இடி இடிச்ச உரலு படுத்த
அது பக்கத்துல தலை வச்சு படுத்துக்கிட்டு இருந்த பாரு.
படுத்துக்கிட்ட
இந்த அந்த நேரம் பார்த்து பிசு பிசுன்னு நாலு தூரம் தூரிச்சு.
நேற்று மழை பெஞ்ச அப்படி.
ஆமா, இந்த எள்ளு இடிச்சதுக்கு அந்த மழை அதுல பேஞ்சதுக்கு வாசம் எப்படி இருக்கு?
ஆ இடிச்சதுக்கும் பேஞ்சதுக்கும் அப்படியே கம கமான்னு மணக்கும். இங்க எள்ளு அடிச்சா அப்படியே அந்த வீதியில மணக்கும்.
ஆஹ் எனக்கு தூக்கம் தெரிந்து போச்சு.
தெரிஞ்சு போச்சு.
ஆஹா, அருமையா எள்ளுடைய வாசனையே இப்படி இருக்குது, எப்படி இருக்கும் அப்படின்ட்டு விரல விட்டு இந்த நோண்டி பார்த்தேன்.
ஆஹா எள்ளடி சாப்பிட்டா எப்படிக்கும்? ஆ வேற எதுல
மாமியா உரல்ல,
யோ உரல்ல.
அது எங்க மாமியாவதியா மர உரல்ல.
ஓ அப்படி சொல்லு. நீ சொல்றது பார்த்தா எனக்கே வேற மாதிரி தெரியுது.
அப்படியே விரல் விட்டு இப்படி நக்கி பார்த்தா கை கட்டல.
ஏ கை கட்டல.
என்னடா கை கட்ட மாட்டேங்குது?
ஏன்னா பெரிய உரலு, அந்த காலத்து உரலு தோணி உரலு, அப்படி விட்டா ஒரு மூலம் உள்ள போகும்.
ஆ ஆமா, ஒரு முழத்துக்கு போவே மாமியாவுது.
யாரு போகிறது?
அப்புறம்
ஏய் மாமியாவத்த உரல உரலப்பா.
உரலு, நீ எங்க நீ எங்க தகராறுக்கு போற?
நீ தான் பேசுறது தவிர.
அப்புறம் என்ன செஞ்ச, சரி கையில வேண்டாம், நாம நேரடி நடவடிக்கையை செய்யலாம் அப்படின்ட்டு தலைய விட்டு அந்த உரலுக்குள்ள
ஏ வேண்டாம் செய்யலாம் விட்டு அப்படியே ஒரு பக்கமா நக்கிட்டே போற.
கேளு, இந்த பக்கம் ஒரு நக்கு, இந்த பக்கம் ஒரு நக்கு, மூணாவது நக்கு நக்குன்னு தலை மாட்டிக்கிச்சு.
நக்கு. அட சைடுல நக்கல, கடைசி உள்ள விட்டு நக்கும் போது தலை மாட்டிக்கிச்சு.
ஆமா, புடுங்குற புடுங்க முடியல, கட்டியிருந்த வேட்டியும் உருவிக்கிச்சு.
முடியல, உருவிச்சு.
நான் அன்னைக்கு இருக்க சரிட்டு நான் என்ன செஞ்சேன், இந்த கருப்பு பெட்ஷீட்டை ஊத்திக்கிட்டு அப்படி இப்படி உருட்டிக்கிட்டே வந்தேன்.
டயர் வேற போடல அன்னைக்கு கேக்குறது. சரி போத்திக்கிட்டு அப்படியே இழுத்துக்கிட்டே போற.
பக்கத்துல எருமை கட்டுதாரு.
ஆனா நீ கட்டலாம் காட்டின்னு அங்க போனா அங்க எருமா கட்டு தர.
எருமை கட்டுதாரு. அப்பதான் பாவம் கண்ணுக்குட்டி போட்டிருக்கும் போல இருக்குது எருமை.
எருமை
நான் உருண்டுகிட்டு வந்ததை பார்த்து கண்ணுக்குட்டி அவுத்துக்கிட்டு ஓடி போயிடுச்சு.
எருமை ஓடி போச்சு.
ஆமா, எருமை
அப்படியே அப்ப நம்மளோட பெரிய பண்ண ஒண்ணு வருது அப்படின்னு பயந்துகிட்டு ஓடி போச்சு.
அப்படின்ட்டு. ஆமா ஆமா, நான் என்ன சொன்னா அது எருமை நின்ன இடத்துல இப்படி நின்னுக்கிட்டேன்
அப்படியே எருமை கட்டுற எருமை இருக்கிற வாரத்திலே நாலு கால் பாசானத்துல இருக்கிற.
நிக்கிறேன்.
சரி, அஞ்சு மணி ஆச்சு.
கோழி கூப்பிட அஞ்சு மணி ஆச்சு. எங்க மாமியாருக்கு தூக்கம் தெளிஞ்சு போச்சு.
ஆமா, ஏடா பால் பீஸ் டைம்
ஆஹா, மருமகன் ரொம்ப பசியோட இருப்பான், சோறும் திங்கல, பாலாவது காய்ச்சி குடிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு சொம்பு நிறைய தண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு முக்காளி ஒண்ணு எடுத்துக்கிட்டு அங்க வந்தான்.
இருப்பா. எடுத்துக்கிட்டு எதுக்கு?
பால் பீச்சறதுக்கோசரம்.
சரி, கடுத்தரைக்கு
நான் கருப்பு துணியை போட்டுக்கிட்டு இப்படி நிக்கிறேன்.
நிக்கிற.
இந்த பொம்பளை சும்மா இருக்க வேண்டியதானே. அந்த பொம்பளை எருமை கண்ணுக்குட்டி அவுத்துட்டது. அது அந்த எருமை கண்ணுக்குட்டி நான் தான் மாடு எருமை நினைச்சு நாலு முண்டு முண்டுச்சு, மூச்சு உள்ள அப்படியே நின்னுகிட்டு இருந்தேன்.
சப்பி சப்பி பாக்குது,
ஆ, நான் மூச்சு விடல. அப்புறம் என்னாச்சு, அப்படியே நின்னுகிட்டு இருந்தேன். எங்க மாமியா பின்னாடி முக்கால போட்டு உட்காந்து கையில தண்ணி எடுத்து சலார் நடிச்சான்.
தண்ணி போடுறா மடிக்கு.
இந்த மார்கழி மாசத்துக்கு எப்படி இருக்கு, விறு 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 விறுன்னு இருந்தது.
அருமையா தான் இருக்கும்.
ஆனா நான் மூச்சு விடல, மானம் போயிரும்
ஏன்னா மருமவை எல்லடி வேண்டான்னு உரல்ல தலை மாட்டிட்டு இருக்கிறான்னு வெக்கமா போயிரும்.
மானம் போயிரும் அப்படியே பேசாம இப்படியே நின்னேன்.
அப்படியே நிக்கிற.
சண்டால பாவி அது தண்ணி அடிச்சதோடு விட்டதா, கையை நிறைய எண்ணெயை தடவிச்சு, விளக்கு எண்ணெயை தடவிச்சு பாலு கறக்கானு கவுக்குன்னு புடிச்சது.
விளக்கெண்ண
புடிச்சது எங்க மாமியா அழுகிறதுக்கு ஆரம்பிச்சாங்க.
ஆளுகிறாங்க.
ஐயோ முருகா, ஆண்டவா, சண்முகா, நேத்து என் எருமைக்கு நாலு காப்பு இருந்தது, இன்னைக்கு
காலையில காலையில பால் வீசும் போது
நாலு காப்பு இருந்தது, இன்னைக்கு ஒரே ஒரு காம்பு தானே இருக்குதுன்னு
யாரோ சூனி தொட்டுட்டாங்க.
அப்படின்ட்டு சர்ரு சர்ரு சர்ருன்னு.
போயிட்டு போது நாலு காம்பு பால் இது ஒரு காம்புல தானே இருக்கும் அப்படின்னு
ஆ, நானும் நிறைய தண்ணி குடிச்சிருக்க, விட்டு தள்ளிட்டேன், சொம்பு ரப்பி போச்சு.
ஒரு
அப்புறம் மறுபடி
எடுத்துட்டு போய் வெளிச்சத்துல பாக்குறா.
அது போறதுக்குள்ள நான் இடத்த விட்டு ஓடி போயிட்டேன். ஏன் இந்த கதை சொல்றேன்னா, இங்க முறம்பரைக்கு நிறைய மாப்பிள்ளைங்க எல்லாம் வந்திருப்பாங்க. வந்தவங்க கொடுக்கறது தின்னுபிடணும்.
தின்னு விடுங்க, வேண்டான்னு சொல்லிவிடாதீங்க
அப்படி அப்படி வேணான்னு சொன்னீங்கன்னா அப்புறம் சர்ரு சர்ரு தான். அதான் சொல்றேன். அதனால அன்பார்ந்த பெரியவர்களே, புது மாப்பிள்ளைங்க பழைய மாப்பிள்ளைங்க எல்லாம் வந்திருப்பாங்க.
பெரியவர்களே.
மாமியாவை பார்த்து யாரும் கூச்சப்படாதீங்க,
ஆமா, என்ன முன்ன கொடுக்குறாங்களோ அதை வாங்கி தின்னு விடுங்க.
தின்னு போடுங்க. அப்படி இல்லைன்னா சர்ரு சர்ருன்னு ஆயிரும். அப்படி ஆகி போச்சு. ஆமா, எனக்கு இந்த நாடகம்
ஏயா மாமியா தான் மடிக்கு தண்ணி போட்டாலும் அப்ப கூட அத்தைன்னு சொல்ல மாட்டேன்.
எங்க மூச்சுட்ட மானம் போயிருமே.
அவ தேட தேட உனக்கு
அப்படி ஆகி போச்சு. யாரோ
உனக்கும் உனத்தே இருந்திருக்குது. இப்ப ஏதாவது மாமியாட்டுக்கு போறியா?
என்ன போகணும், இதுக்கு மேல பால் பைத்தத்துக்கு என்கிட்ட கெராக்கி இல்லை.
ஆ.
அதனால யாரோ.